ஆண்டவர் கேட்டார், எல்லாரும் சீஷர்களை பார்த்து கேட்டார், ஒருவராவது எங்களோடு நீங்கள் ஜெபிக்க கூடாதா அப்படின்னு கேட்டாருன்னு அவங்க சொன்னாங்க. சரிம்மா, ஆண்டவர் கூடவே அவங்க மூன்றரை ஆண்டுகள் சுத்தி இருந்தாங்கல்ல, கடல்ல நடந்தார்ல, ஐந்து அப்பமும் ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு கொடுத்தார்ல, என்னென்னவோ செஞ்சார், லாசருவை உயிரோடு கொண்டு வந்தார், எல்லாம் பார்த்தாங்கல்ல. ஆனா பாருங்க, மத்தேயு இருபத்தாறு ஐம்பத்தாறு, எப்போது போர் சேவகர்கள் ஆண்டவரை பிடித்தார்களோ அப்பொழுது சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள். யாரும் உதவி செய்யல. ஆண்டவருக்கே உதவி செய்யாத நீங்க அடுத்தவங்களுக்கு செய்ய போறீங்களா? போங்கப்பா, நீங்க வேற. எத்தனை பேர் யா கிளம்பி இருக்கீங்க? அவங்களுக்கு தெரியும். அவர்கள் பாதங்களை கழுவினார். முந்த நாள் முந்தின நாள் ராத்திரி முந்தின நாள் ராத்திரி பாதங்களை கழுவினார். எத்தனை பேர் தலித்தா கூமி அப்படின்னு அவர் சொன்னார். சிறுமியே எழுந்திருனாரு. அதையெல்லாம் பார்த்தவர்கள், கடலையும் காற்றையும் அதட்டியவரை பார்த்தவர்கள், போர்ச்சேவகர்கள் வரும்போது ஓடி போனார்கள். பேசுறீங்க, அதுல அயலான் யார்? இப்ப என்ன செய்வாங்க? இப்போ நமக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க எல்லாம் இப்படியே உட்காந்துருங்க. ஏன்னா வந்ததுல இருந்து இவங்க மூணு பேர் உங்களை எல்லாம் எங்க பக்கம் எங்க பக்கம் நீங்க மூணு உட்காந்துருங்க, யாரும் எழுந்து போகாதீங்க. இவங்க மூணு பேர் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி வரிசையா கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முட்டை இருந்தால் அவங்க மூணு பேர் சாப்பிடுவாங்க. இல்லம்மா, அது ரொம்ப சிரமம்மா, ரொம்ப சிரமம். தயவு செய்து உண்மையை பேசணும். அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த அவரு நம்ம தலைவர் இருக்காரே பிரதர் தாஸ், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் நன்மை செய்கிறார்கள்னு கேட்டார். அது நல்ல விஷயம், நிறைய பேர் செய்யறாங்க, செய்யலைன்னு சொல்ல. கிறிஸ்தவர்கள் அல்ல, மனிதர்கள்னு ஐயா ரொம்ப அழகா சொன்னார். எல்லாரும் நன்மை செய்கிறார்கள், அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறார்கள். ஆனா இந்த மாதிரி கிறிஸ்தவர்கள்னு பிரிக்கும் போதே அதுல எந்த கிறிஸ்தவர்னு ஒரு கேள்வி வருதுல்ல. மாரநாதாவா, செவன்த் டேயா, சிஎஸ்ஐயா, கேத்தலிக்? அவங்க கிறிஸ்தவங்களே கிடையாது.
கத்தோலிக்கரை சொல்லாதீங்க, கத்தோலிக்கரை சொல்லவே சொல்லாதீங்க.
அவங்கெல்லாம் பொட்டு வைக்கிறாங்க, போக மாட்டாங்க. சொல்றமா இல்லையா? மற்றவர்களை பார்த்து குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள் பைபிள்ல இருக்கு. நீங்கள் எப்படி மற்றவர்களை பார்த்து குற்றவாளிகள் என்று தீர்க்கிறீர்கள்?
ம் இருக்கட்டும்.
பைபிளுக்கு பரலோகத்தின் கதவுகள் உங்கள் கையில் இருக்கிறதா? என்ன பேசுறோம் நாம? மற்றவர்களை பார்த்து குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். இவர்கள் எல்லாம் பரலோகத்துக்கு வரமாட்டார்கள் என்று சொல்வதற்கான அங்கீகாரம் சாவி உங்க கையில இருக்கா?
இருக்கு.
பேசுற என்ன? உலகம் எதிர்பார்க்கிறது கிறிஸ்தவர்கள் நன்மை செய்வார்கள் என்று. தயவு செய்து.